திருக்குறள் நெக்ஸ்ட் அதிகாரம் செங்கோன்மை பார்க்கலாங்க. செங்கோன்மை வந்து பொருட்பாலில் அரசியலில் 55வது அதிகாரம் செங்கோன்மை. ஓகேங்களா? ஃபஸ்ட் திருக்குறள், ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய் அஃதே முறை. ஓர்ந்து அப்படின்னா ஒரு பக்கம் மட்டும் சார்பு அப்படின்னு அர்த்தம். ஒரு பக்கம் சாராது, ஒரு பக்கம் சார்பு. ஓகேங்களா? ஒரு பக்கம் சார்பு அப்படின்னு அர்த்தம். கண்ணோடாதுன்னா இரக்கம் கொள்ளாது, ஒரு பக்கம் மட்டும் இரக்கம் கொள்ளாது. இறை புரிந்து அப்படின்னா நடுநிலைமைன்னு அர்த்தங்க. இறை புரிந்துனா நடுநிலைமையுடன் அப்படின்னு அர்த்தம். நடுநிலைமை. யார் மாட்டும் நடுநிலைமை, யார் மாட்டும் தேர்ந்து. தேர்ந்துன்ற வேர்டு நிறைய டைம் நம்ம திருக்குறளை யூஸ் பண்ணியிருக்கோம். தேர்ந்து பார்த்திங்கன்னா ஆராய்ந்துன்னு அர்த்தம். ஆராய்ந்து செய்வதே முறை. ஓகேங்களா? ஆராய்ந்து செய்வதே முறைனா ஒரு பக்கம் மட்டும் சார்ந்து இரக்கம் கொள்ளாது நடுநிலைமையுடன் எல்லோரிடத்தும் ஆராய்ந்து செய்வதே நீதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஆராய்ந்து செய்வதே நீதியாகும். ஓகேவா? பொருள் பாருங்க. குற்றம் இன்னதென்று ஆராய்ந்து எந்த பக்கமும் சாயாமல் நடுநிலைமை தவறாமல் வழங்கப்படுவதே நீதியாகும். குற்றம் இன்னதென்று ஆராய்ந்து எந்த பக்கமும் சாயாமல், அதை தான் நம்ம பார்த்தோம். ஓர்ந்து கண்ணோடாதுன்னு. சரிங்களா? ஓர்ந்து கண்ணோடாதான் சாயாமல், இறை புரிந்துன்னு பார்த்தோம் இல்லையா, நடுநிலைமையுடன் தவறாமல் வழங்கப்படுவதே தேர்ந்து ஆராய்ந்து ஆராயப்படுவதே அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஆராய்ந்து தான் வந்து தேர்ந்து. ஸோ ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாற்றும் தேர்ந்து செய்வதே முறை. ஓகேங்களா? குற்றம் என்னதென்று எந்த பக்கமும் சாயாமல் நடுநிலைமை தவறாமல் வழங்கப்படுவதே நீதியாகும். ரெண்டாவது திருக்குறள் பாருங்க. வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோநோக்கி வாழும் குடி. வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. ஓகேங்களா? வானோக்கி வாழும் உலகம்னா நம்ம உலகத்தில் நம்ம வாழ்கிறதுக்கு முக்கியமான ஆதாரம் என்ன? மலை. நம்ம அதை பார்த்து தான் வாழ்கிறோம். சரிங்களா? அதை தான் சொல்கிறாங்க, வானோக்கி வாழும் உலகம். நம்ம உலகத்தில் இருக்க எல்லாருமே வானை பார்த்து மலையை நோக்கி தான் இருக்கோம். அது மாதிரி மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. அதே மாதிரி மக்கள் எல்லாம் மன்னவனோட செங்கோலை நோக்கி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. எப்படி உலகத்தில் இருக்கிற வாழும் உயிர்கள் எல்லாம் மழையை எதிர்பார்த்துருக்கோ அது மாதிரி அங்கே இருக்கிற குடிமக்கள் எல்லாம் மன்னவரோட செங்கோன்மையான ஆட்சியை எதிர்பார்த்து தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி.
பொருள் பாருங்க, உலகில் உள்ள உயிர்கள் வாழ்வதற்கு மழை தேவைப்படுவது போல ஒரு நாட்டின் குடிமக்கள் நல்லாட்சி தேவைப்படுகிறது. ஓகேங்களா? அதுதான் வந்து வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி, இதற்கான பொருள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் திருக்குறள், அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். அந்தணர் நூற்கும்னா அறவோர் நூல்களுக்கும் அறத்திற்கும், அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய்னா மூலமாய். ஓகேங்களா? ஆதினா மூலம், நின்றது மன்னவன் கோல். அதுக்கும் மூலமாக நிற்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா மன்னவனோட செங்கோன்மையான ஆட்சி தான் சொல்கிறாங்க. அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். அந்தணர் நூற்கும்னா அந்தணர் அறவோர் நூல்களுக்கும் அறத்திற்கும் ஆதி மூலமாய் நின்றது மன்னவருடைய செங்கோன்மை ஆட்சி, அதான் மன்னவர் கோல். ஓகேங்களா? பொருள் பாருங்க, ஒரு அரசின் செங்கோன்மையானது அறவோர் நூல்களுக்கும் அறவழி செயல்களுக்கும் அடிப்படையாக அமையும். இதுதான் அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். ஓகேங்களா? நெக்ஸ்ட் திருக்குறள், குடிதழீஇ கோலோச்சு மாநில மன்னன் அடிதழீஇ நிற்கும் உலகு. குடிதழீஇ, தழியினா இங்கே தழுவின்னு அர்த்தங்க. குடி தழுவி, அதாவது தான் ஆட்சி செலுத்தும் குடிமக்களை தழுவி கோலோச்சுன்னா நேர்மையான ஆட்சியை, செங்கோலான ஆட்சியை செலுத்தும் மாநில மன்னனா இங்கே பெரிய நில, மான நம்மளுக்கு தெரியும் பெரிய, மாநில மன்னனா பெரிய நிலத்து மன்னன். அடிதழி அப்படின்னா அடிகளை தழுவி நிற்கும் உலகு, அந்த அவர்களோட அடியை தழுவி இந்த உலகம் இருக்குமா. ஓகேங்களா? குடிதழியி கோலோச்சு மாநில மன்னன் அடிதழியே நிற்கும் உலகு. ஓகேவா? குடிகளை தழுவி செங்கோன்மையான ஆட்சி செலுத்தும் மன்னவனின் அடிகளை தழுவி நிற்கும் உலகுன்னு சொல்றாரு. புரியுதுங்களா? குடிதழியி கோலோச்சு மாநில மன்னன் அடிதழுவி நிற்கும் உலகு. பொருள் பாருங்க, குடிகளை அரவணைத்து ஆட்சி நடத்தும் நல்லரசின் அடிச்சுவட்டை நானிலமே போற்றி நிற்கும். ஓகேங்களா? இதுதான் குடிதழியி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழியே நிற்கும் உலகு. நெக்ஸ்ட் திருக்குறள் பார்த்தீங்கன்னா, இயல்புளி கோலோச்சு மன்னவன் நாட்ட பெயலும் விளையுள்ளும் தொக்கு. இயல்புலி அப்படின்னா இயல்பு கூட்டல் அதாவது இயல்பாக. ஓகேங்களா? இயல்புலி கோலோச்சும் இயல்பாக நேர்மையான ஆட்சி செய்யும் மன்னவன் நாட்ட பெயலும் அப்படின்னா மழையும் அதனால் ஏற்படுகிற விளைச்சலுக்கும் ஒத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இயல்புலி கோலோச்சி மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு. இயல்பாக செங்கோல்மையான ஆட்சி செலுத்தும் நாட்டில் நாட்ட பெயலும் விளையுளும் ஒக்கு. அதாவது அந்த நாட்டில் மழையும் அதனால் அதிக விளைச்சலையும் ஒத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. பொருள் பாருங்க, பொருள் பாருங்க. நீதி வழுவாமல் ஒரு அரசு நாட்டில் இருக்குமானால் அது பருவ காலத்தில் தவறாமல் பெய்யும் மழையினால் வளமான விளைச்சல் கிடைப்பதற்கு ஒப்பாகும். சரிங்களா? நீதி வலுமா இயல்பாக ஒரு அரசு நாட்டில் இருக்குன்னா பருவ காலத்தில் தவறாமல் பெய்யும் மழையினால் வளமான விளைச்சல் கிடைப்பதற்கு ஒப்பு. அதே எப்படி இப்படி இருந்தால் இந்த மாதிரியான விளைச்சல் கிடைப்பதற்கு ஒப்பானதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த குறளை சொல்கிறாங்க. இயல்புளி கோலோச்சி மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. வேலன்று வென்றி தருவது, இங்கே வென்றி தருவது மன்னவன் கோல் அதுவும் கோடாதெனின். வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோல் அதுவும் கோடாதெனின். வேலன்றுனா இங்கே வேல் கிடையாது, வென்றினா இங்கே வெற்றி. ஓகேங்களா? வேலன்று வெற்றி தருவது, அதாவது போரில் பயன்படுத்தும் வேல் வந்து மன்னவருக்கு வெற்றி தருவது அப்படி தருவது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. மன்னவன் கோல், மன்னவன் கோல்னா இங்கே செங்கோன்மையான ஆட்சி. கோல் அதுவும் கோடாதெனின், கோடாதுன்னா வளையாதுன்னு அர்த்தங்க. அப்போ என்ன பொருளை சொல்கிறாருன்னா, போரில் பயன்படுத்தும் வேல் வந்து மன்னவருக்கு வெற்றியை தரல, அவர் செலுத்தும் செங்கோன்மையான ஆட்சி அதுவும் வளையாமல் நேராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது நேர்மையானதான செங்கோன்மையான ஆட்சி தான் அவருக்கு வெற்றி தருதுன்னு சொல்கிறார். வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோல் அதுவும் கோடாதெனின். வேலன்றுனா வேல் கிடையாது, வெற்றி தருவது மன்னவன் கோல் அதுவும் கோடாதுன்னா வளையாது இருந்தால் அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? வேலன்று வெற்றி தருவது மன்னவன் கோல் அதுவும் கெடாது எனின். பொருள் பாருங்க. ஒரு அரசருக்கு வெற்றியை தருவது பகைவரை வீழ்த்தும் வேல் அல்ல, குடிமக்களை வாழ வைக்கும் வளையாத செங்கோல் தான். ஓகேவா? அதான் இப்போ இந்த திருக்குறள் சொல்றார். வேலன்று வெற்றி தருவது மன்னவன் கோல் அதுவும் கோடாது எனின். ஓகேவா? நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச்செயின். இங்கே முட்டா அப்படின்னா வலுவாமல் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? வலுவாமல் அப்படின்னு அர்த்தம். இறை காக்கும் வையகம் எல்லாம், வையகத்தை எல்லாம் இறை காக்கும், அவனை முறை காக்கும் முட்டாச்செயின். முறை காக்கும்னா நேர்மையான நீதி வலுவாமல். இங்கே முறைனா நீதி, நீதி முட்டாச்செயினா வலுவாமல், அதாவது நீதி வலுவாமல் செய்கின்ற அவனுடைய நேர்மையான ஆட்சியை அவனை காப்பாற்றுன்னு சொல்கிறாங்க. இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச்செயின். இந்த உலகத்தை எல்லாம் இறை காக்கும் அரசரை அவன் நீதி தவறாமல் செலுத்தும் நேர்மையான ஆட்சி காக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச்செயின். பொருள் பாருங்க. நீதி வலுவாமல் ஒரு அரசு நடைபெற்றால் அந்த அரசை அந்த நீதியே காப்பாற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுதான் இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச்செயின். ஓகேவா?
நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. என்பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன்பதத்தான் தானே கெடும். என்பதத்தான் இந்த மாதிரி ஒரு இதை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் திருக்குறள். என்பதத்தானா எளிமையாக, ஏன்னா இது எதில் பார்த்துருக்கோம்னா பண்புடைமை அதிகாரத்தில் பார்த்துருக்கோம் இல்லையா? இதே வேர்டு என்பதத்தானா எளிமையாக, எளிமையாக அப்படின்னு அர்த்தம். எளிமையாக ஓரானா ஆராய்ந்து முறை செய்யா மன்னவன், ஆராய்ந்து முறை செய்யா, அதாவது ஆராய்ந்து நீதி செலுத்தாத மன்னவன் தன்பதத்தானா தாழ்ந்த நிலையில், தன்பதத்தால் தாழ்ந்த நிலையில் தானே கெடும். தன்பதத்தான்னா தாழ்ந்த நிலையில், ஓகேவா? தாழ்ந்த நிலையில் தானே கெடும். அதாவது எளிமையாக மக்களுக்கு எளிமையாக அணுகும் முறையிலும் ஆராயாமலையும் நீதி வலுவன் மன்னவன் ஆட்சி வந்து தாழ்ந்த நிலையால் தானே கெடும். அந்த அவனுடைய அரசு யாரும் எதுவும் செய்ய வேணாம், அதே கெட்டுடும் அப்படின்னு சொல்கிறார். என்பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன்பதத்தான் தானே கெடும். பொருள் பாருங்க. ஆடம்பரமாகவும் ஆராய்ந்து நீதி வழங்காமல் நடைபெறுகின்ற அரசு தாழ்ந்த நிலையை அடைந்து தானாகவே கெட்டொழிந்து விடும். புரியுதுங்களா? என்பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன்பதத்தான் தானே கெடும். நெக்ஸ்ட் திருக்குறள். குடிப்புறம் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். குடிப்புறம் காத்து ஓம்பி குற்றம் கடிதல் வடு அன்று வேந்தன் தொழில். குடிப்புறம்னா குடிகளை, புறம்னா வெளியே, புறம்னா நமக்கு தெரியும் வெளி, குடிகளை வெளியே, காத்தோம்பி, காத்தோம்பினா அவங்களை பாதுகாத்து, குற்றம் கடிதல்னா தண்டனை அளித்தல், குற்றம் கடிதல்னா தண்டனை அளித்தல். வடுவன்று அப்படின்னா வடுன்னா இங்கே தவறுன்னு அர்த்தம். தவறன்று, தவறு கிடையாது, அதுதான் உடைய வேந்தன் தொழில், அது அரசனின் கடமை அப்படின்னு சொல்கிறாரு. குடிபுறம் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில் அப்படின்னு சொல்கிறார். குடிபுறம் காத்தோம்பி அப்படின்னா குடிகளை வெளியே, குடிகளை அவர்களை காத்து தண்டனை அளித்தல் வந்து தவறு கிடையாது, வேந்தன் தொழில், அது அரசரின் கடமை அப்படின்னு சொல்கிறார். சரியா? பொருள் பாருங்க. குடிகளை பாதுகாத்து துணை நிற்பதும் குற்றம் செய்தவர்கள் யாராயினும் தனக்கு இழுக்கு வரும் என்று கருதாமல் தண்டிப்பது அரசின் கடமை. ஓகேங்களா? அதுதான் குடிபுறம் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடு அன்று வேந்தன் தொழில். ஓகேவா? நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. கொலையில் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்குள் களை கட்டணதோடு நேரு. கொலையில் கொடியாரை, கொலையில் கொடியாரை வேந்தொருத்தல், கொலை போன்ற குற்றங்களை செய்தவர்களை வேந்து ஒருத்தல்னா வேந்தன் ஒருத்தல், வேந்தன் கூட்டல் ஒருத்தல், ஒருத்தல்னா நமக்கு தெரியும் தண்டனை அளித்தல், தண்டித்தல். ஒருத்தல் நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம் இல்லையா, தண்டித்தல். பைங்குள், பைங்குள்னா பசுமையான கூழ், பசுமையான பயிர், பசுமை கூட்டல் கூழ், பசுமையான பயிர்கள். களை கட்டன், களை கட்டன் அதோடு நேர். களை கட்டல் அப்படின்னா இங்கே நீக்குதல், கட்டுதல்னா இங்கே நீக்குதல்.
சரியா? இப்போ இதில் என்ன சொல்கிறாருன்னா, கொலை முதலிய குற்றங்களை செய்தவர்களை தண்டித்தல்ன்றது எதுக்கு நேர் அப்படின்னா, பசுமையான பயிர்களிருந்து களைகளை நீக்கிறோம் இல்லைங்களா? அந்த பயிர்கள் செழித்து வளைக்கிறதுக்காக களைகளை நீக்கிறோம் இல்லையா? அதுக்கு நிகர் அப்படின்னு சொல்கிறார். புரியுதா? கொலையில் கொடியாரை வேந்துரித்தல் பைங்குள் களை கற்றனதோடு நீர். ஓகேவா? பொருள் பாருங்க. கொலை முதலிய கொடுமைகள் புரிவோரை ஒரு அரசு தண்டனைக்குள்ளாக்குவது பயிரின் செழிப்புக்காக களை எடுப்பது போன்றதாகும். ஓகேவா? அதான் திருக்குறளை கொலையில் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கற்றனதோடு நேர், அதுக்கு நேரானதுன்னு சொல்கிறாரு. அந்த மாதிரி அவங்கள தண்டிக்கிறது வந்து பசுமையான பயிர்களுக்காக களைகளை நீக்குவதற்கு நேரானது அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? Thank you.